குறிக்கிறது. தட்சனை சிவன் அழித்தார். ஏன் இதை செய்தார் என்ற வரலாறு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிரம்மாவின் மூத்த குமாரன் தான் தட்சன். தட்சன் தவம் இருந்து வானவர்கள் தனக்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்று வரம் பெற்றான். அதனால் தேவலோகத்துக்கு அரசனானான். இப்போ தட்சனுக்கு மகளாக பார்வதி பிறந்தார். பார்வதி தேவி இறைவனை கண்டதும் அவருடன் இணைந்து விட்டார். தட்சனுக்கோ கோபம். உடனே தந்தையின் அனுமதி இல்லாமல் மகள் சிவனை சேர்ந்தது பெருங்கோபம் கொண்டான். சிவனை அழிக்க யாகம் செய்தான். தேவர்களுக்கு தர வேண்டிய அவிர்வாகத்தையும் தரவில்லை. சிவனுக்கு கோபம் வந்தது. பைரவர் அவதாரம் எடுத்து தக்கன் தலையை துண்டித்தார். வேள்வி தீயிலே அவனுடைய தலையை போட்டு எரித்து விட்டார். பின்பு பிரம்மாவும் பார்வதி தேவியும் தக்கன் இந்த உலகுக்கு தேவை என்று சிவனிடம் வேண்டினார்கள். உடனே மனம் இறங்கிய சிவபெருமான் ஒரு ஆட்டின் தலை எடுத்து தட்சனின் உடலிலே பொருத்தி வாழும்படி செய்தார். தட்சனும் தனது ஆணவம் இறைவனை வணங்கினான். இந்த புராணம் நடந்த இடம் திருப்பரியலூர் என்பது சொல்கிறார். இப்போ பாட்டை பார்ப்போம். திருமூல திருமந்திரத்தில் சொல்ற அந்த பாடல், கொலையில் பிழைத்த பிரசாபதியை தலையை தடிந்திட்டு தானங்கி இரு நிலை உலகுக்கு இவன் வேண்டும் என்று எண்ணி தலையை பரிந்திடு சந்தி செய்தானே என்று நம்முடைய திருமூலர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.